அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலுக்கான ரியல் பேட்டில் அப்படிங்கிறது நேத்திலேருந்து தொடங்கிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கலாம். பட் நேத்தி நடந்த சம்பவம் அப்படிங்கிறது அந்த தேர்தல் மேலான அந்த சுவாரஸ்யம் இருக்கும்ல, எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதை அதிகமாக்கியிருக்கு. அதிமுக தரப்புல இருந்து நேத்தி கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்துல அந்த எழுச்சி பயணம் கூட்டம் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. என்னப்பா இதுக்கு முன்னாடி 174 தொகுதி போயிருக்காங்க, 175வது தொகுதியா கோபிச்செட்டிப்பாளையத்துல நடத்திருக்காங்க, இதுல என்னப்பா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த கூட்டம் அங்க நடந்திருந்தா இது அவ்வளவு பெரிய பேசு பொருள் கிடையாது. பட் நேத்தி நடந்ததுதான் பெரிய பேசு பொருள். ஏன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த தொகுதியோட எம்எல்ஏவா இருந்த நபர் தான் sengottaiyan. எனக்கு எம்எல்ஏ பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்காரு. சோ அவரு அந்த சம்பவத்தை செஞ்சு 2-3 நாள்ல அதிமுக தரப்புல இருந்து அதே தொகுதியில அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல இந்த கூட்டம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இந்த விஷயத்த நீ ஒண்ணு செய்றியா நான் ஒண்ணு செய்யறேன் அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பிச்சு வச்சது அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தாங்க. கரூர்ல செந்தில் பாலாஜி வந்து முப்பெரும் விழா நடத்தி நாங்க எவ்வளவு மாசு பாத்தியா எவ்வளவு கெத்து பாத்தியா அப்படின்னு ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டினாரு. உடனே தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்க, நவம்பர் மந்த் வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க கரூருக்கு போறதா. ஆனா செந்தில் பாலாஜி அப்படி காட்டுறப்போ நாங்க எங்களுடைய கெத்தை காட்டுறோம், எங்களுடைய பவரை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கூட்டத்தை கூட்டி பெரிய கிரௌட உருவாக்கி காட்டினாங்க. அதுல ஒரு துயர சம்பவம், பெரிய துயர சம்பவம் நடந்தது நமக்கு தெரியும். அத மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ பதவி எனக்கு வேணாம், அதிமுக எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்த உடனே அதிமுக தரப்புல இருந்து நாங்க எங்களுடைய கூட்டத்தை காட்டுறோம், இங்க sengottaiyan உக்கு பவர் அதிகமா, sengottaiyan அப்படிங்கிற தனி நபருக்கு பவர் அதிகமா, இல்ல அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கத்துக்கு பவர் அதிகமா அப்படிங்கிற மாதிரி நேத்தி அந்த கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காங்க. உண்மையாலும் நல்ல கூட்டம் தான். பட் அதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவங்க பேசுறப்போ ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல 234 தொகுதி இருக்குல்ல, அந்த 234 தொகுதிகள்லயே அதிக வாக்கு வித்தியாசத்துல இந்த தொகுதியில அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய பேச்சுல வந்து ஒரு சோர்வு இருக்கும், ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா sengottaiyan அப்படிங்கிற ஒரு நபர் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது விவாதப்படுத்த வேண்டியது. ஆனா கட்சியில இத்தனை வருஷமா பயணிச்ச நபர் அவரு கட்சி விட்டு போயிருக்காரு, அதே தொகுதியில நம்ம கூட்டத்தை ரெடி பண்ணி அங்க பேசுறோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி குறித்து பல விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா, அவங்கள கட்சி விட்டு போய் வெளில போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, அதிமுக பலமாகுது அப்படிங்கிற விஷயம்லாம் விமர்சனமா வெளியில வைக்கப்படுறப்போ அது எடப்பாடி பழனிசாமி அவங்க மைண்டுக்குள்ள போய் சேர்ந்துருக்கும் இல்லையா? சோ அந்த சோர்வு, அந்த தயக்கம் எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய மனசுல நேத்தி பேசுறப்போ இருக்குமோ அப்படின்னு நான் வெயிட் பண்ணேன். பட் நேத்தியும் வழக்கம் போல இதுக்கு முன்னாடி எழுச்சி பயணத்தப்போ எந்த அளவுக்கு கம்பீரமா, எந்த அளவுக்கு போல்டா திமுகவை அட்டாக் பண்றதா இருக்கட்டும், இல்ல அதிமுக மேல வைக்கப்படக்கூடிய அந்த விமர்சனங்களை எதிர்கொண்டு பேசுறதா இருக்கட்டும், அதே மாதிரியே நேத்தி எடப்பாடி பழனிசாமி அவங்க உண்மையாலுமே போல்டா தான் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்றாங்க. விமர்சனம் வருது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சோர்ந்து போறத எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்மளால பார்க்க முடியல. இதுல அதிமுகவுக்கு இத மாதிரியான ஒரு கஷ்டமான சூழல் வர்றது, கட்சிக்குள்ள பிரச்சனை, கட்சிக்குள்ள பிளவு, ஆளும் கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது, இத மாதிரியான சூழலை வந்து அதிமுக எதிர்கொள்றது அப்படிங்கிறது புதுசு கிடையாதுங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்ச காலத்துல யோசிச்சு பாருங்க, இங்க அதிமுக, இங்க திமுகன்னு ஒரு கட்சி ஆட்சியில இருக்காங்க, கருணாநிதி அப்படிங்கிற ஒரு ஆளு வந்து ஆட்சியில இருக்காங்க, புரியலையா? ஆளு வந்து ஆட்சியில இருக்காங்க. அந்த ஆள் ஆட்சியில இருக்கப்பவே அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்து புதுசா ஒரு கட்சியை தொடங்கி இங்க கட்சியை நடத்தணும் அப்படின்னா அது எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்திருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் மேல எவ்வளவு வன்முறைகளை இவங்க ஏவி விட்டுருப்பாங்க, எவ்வளவு பிரச்சனைகளை செஞ்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினதுல இருந்து அவங்க திரும்ப சிஎம் ஆகிற வரைக்கும் பார்த்தது எல்லாமே பிரச்சனைகள் தான். கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆருக்கு கொடுத்த பிரச்சனை தான். அப்படி ஒரு கடுமையான காலகட்டத்தில இருந்துதான் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி உருவாகி அதுக்கப்புறம் ஒரு பெரிய இயக்கமா மாறுது. சரி, எம்ஜிஆர் அவர்கள் காலத்துலதான் அப்படி நடந்தது. அடுத்து ஜெயலலிதா அவங்க கிட்ட அந்த கட்சி பொறுப்பு அந்த பதவி வரப்போ ஈஸியா வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா அப்பவும் அதிமுகவுல சண்டை. ஜெயலலிதாவெல்லாம் நாங்க ஏத்துக்கவே முடியாது, அவங்களெல்லாம் நாங்க சிஎம்மா பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் திமுக தரப்புல இருந்து சட்டமன்றத்துல வச்சு ஜெயலலிதா அவர்களை அசிங்கப்படுத்தினதா இருக்கட்டும், இல்ல அதிமுக குள்ள கட்சி பிரச்சனையா இருக்கட்டும், அப்பவும் இருந்தது. 87ல எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுல இருந்து 91 வரைக்கும் ரொம்ப கடுமையான ரொம்ப கஷ்டமான சூழலா இருந்தது ஜெயலலிதா அவர்களுக்கு. பட் அதை தாண்டி திரும்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து நான் தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து 2016 வரைக்கும் போனாங்க. பட் 2016ல அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா, 9 வருஷம் முடிய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். 9 வருஷமா இன்னும் அதிமுகக்குள்ள அந்த கஷ்டமான சூழல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதிக்கு எதிராக ஒரு 6-7 வருஷம் போராடினாங்க. ஜெயலலிதா ஒரு 4 வருஷம் போராடினாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி 9 வருஷமா இந்த திமுகவை எதிர்த்தும், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்தும், கட்சிக்குள்ள இருந்து வெளியில போனவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களை எதிர்த்தும் போராடிட்டு இருக்காரு. பட் இந்த போராட்டம் வெற்றியா மாறணும் அப்படின்னா, இத்தனை வருஷம் 9 வருஷமா ஒரு போராட்டம் பண்ணி ஏதோ அதிமுகவை தக்க வச்சிட்டு இருக்காங்களே, சோ அந்த போராட்டம் வெற்றியா மாறணும் அப்படின்னா 2026 தேர்தலில் வெற்றி, அதாவது ஜெயிச்ச அதிமுக இங்க ஆட்சியை பிடிச்சா மட்டும்தான் 9 வருஷமா எடப்பாடி பழனிசாமி செஞ்சது சரி அப்படிங்கிறது வரும். இல்ல அப்படின்னா அதிமுக சறுக்குச்சு அப்படின்னா அந்த 9 வருஷமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சது வந்து முழுக்க முழுக்க தப்பு அப்படின்னு முடிஞ்சிடும். நிறைய பேர் சொல்லலாம், ஏற்கனவே நிறைய தேர்தல் தோத்துட்டாரு, 2019 தோத்தாரு, 21 தோத்தாரு, 24 தோத்தாரு. சோ எப்படிப்பா இதுல மட்டும் ஜெயிச்சிருவாரு, இதுல மட்டும் எப்படிப்பா அவர் ஃபைட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். இத மாதிரி 3 முறை தமிழ்நாட்டுல வந்து தொடர்ச்சியா ஒரு 3 பெரிய எலெக்ஷனை வந்து தோக்கிறது அப்படிங்கிறது அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ புதுசு கிடையாதுங்க. நீங்க உதாரணத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா திமுக இருக்காங்கல்ல, 2009 பாராளுமன்ற எலெக்ஷன்ல பெரிய அளவு தோத்தாங்க, 2011 சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவு தோத்தாங்க, 2014 ஒண்ணுமே இல்லாம போனாங்க திமுக, 2016 திரும்ப சட்டமன்ற தேர்தலில் திமுக தோத்தாங்க. 4 தேர்தல், 2 சட்டமன்ற தேர்தல், 2 வந்து பாராளுமன்ற தேர்தல், 4 தேர்தல்ல தோத்த திமுக தான் திரும்ப 2019 பெரிய பவுன்ஸ் பேக் கொடுக்குறாங்க, 2021 திரும்ப ஆட்சிக்கு வராங்க. சோ அப்படி ஒரு கட்சி வந்து ஒரு 3 தேர்தல் தொடர்ந்து தோக்குது, 4 தேர்தல் தொடர்ந்து தோக்குது அப்படிங்கிறதுனால அந்த கட்சி வந்து திரும்ப பவுன்ஸ் பேக் கொடுக்காது அப்படிங்கிற முடிவுக்கு நாம வந்துட முடியாது. சோ 2026 அந்த பவுன்ஸ் பேக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த அதிமுகவும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல வந்துடும். எப்படி இங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு இடம் கிடைச்சதோ, ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு இடம் கிடைச்சதோ, அதே இடம் இங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் கிடைச்சிரும். அதுக்கான போட்டி, அதுக்கான முயற்சி, அதுக்கான உழைப்புல எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து அவங்க ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. பட் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில போயிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இதை தாண்டி திமுக அங்க உட்காந்துட்டு இதுக்குள்ள எப்படி சண்டையை மூட்டலாம், sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போயிருக்காரா, அங்க எப்படி ஒரு சண்டையை மூட்டலாம், அதிமுகக்குள்ள இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கா, இதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படி நுழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கு. சோ களம் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப சுவாரஸ்யமாகுது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. தமிழ்நாட்டுல கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற தொகுதி வந்து 2026 தேர்தலில் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியா மாறி நிக்குது. அது ஃபர்ஸ்ட் காரணம் sengottaiyan வந்து வெளியில போனது. அடுத்த காரணம் நேத்தி அதிமுக அதே இடத்தை கூட்டத்தை கூட்டி அவ்வளவு கூட்டத்தை மக்களுக்கு காமிச்சது. சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.